வணக்கம். நாம இந்த அறிவியல் வகுப்புல எதை பத்தி பார்க்க போறோம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எதை பத்தி பார்க்க போறோம்? நீர். நம்ம வள்ளுவர் கூட என்ன சொல்லுகிறாரு? நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதாவது உலகத்துல மிக முக்கியமானது எது? நீர். நீர் இல்லைனாக்கா எந்த உயிரினமும் வாழ இயலாது இல்லையா? அப்படிப்பட்ட நீரானது நாம எங்க வாழறோம்? பூமியில. இந்த பூமி உருண்டைய பாருங்க, இதுல பெரும்பாலும் என்ன நிறத்துல இது? ப்ளூ. ப்ளூ நீல நிறம் குறிக்கிறது எதை குறிக்கும்? தண்ணீரை குறிக்கும். அப்போ இந்த உலகத்துல மூன்றில் இரண்டு பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது. மூன்றில் இரண்டு பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது.
இரண்டு.
சரியா? அந்த இரண்டு பங்கு நீரிலும் நாம வந்து நல்லா குடிக்க தேவையான அளவுக்கு எவ்வளோ? மூன்று சதவீதம். அதுல நன்னீரா இருக்கிறது ஒரு சதவீதம் தான். அதை பத்தி விரிவா அப்புறம் பார்க்க போறோம். இப்போ இப்படி கிடைக்கக்கூடிய நீரானது நமக்கு எந்தெந்த வழிகளில் கிடைக்கிறது அதெல்லாம் அடுத்த அடுத்த வகுப்புல படிக்க போறோம். சரியா? இப்போ நீரானது எந்தெந்த நிலையில் உள்ளது? நீர் மொத்தம் எத்தனை நிலைகள் இது? மூன்று நிலைகள் இது. என்னென்ன நிலைகள்? திடம், திரவம், வாயு. திடம், திரவம், வாயு. இப்போ இந்த மூன்று நிலைகளை பற்றி தான், அந்த மூன்று நிலைகள்ல நீரானது எவ்வாறு உள்ளது அப்படின்றது தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சரி, பார்ப்போமா? நீரானது அப்ப மொத்தம் எத்தனை நிலைகள் இருக்குதுன்னு சொன்னோம்? மூன்று நிலைகள். அதில் முதல்ல நம்ம திடநிலையை பற்றி பார்க்க போகிறோம். திடநிலையை பார்க்கறதுக்கு திடநிலையில் நீரானது எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க. சரியா? இப்போ இந்த மூன்று நிலையிலையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமாம்மா? சரி லாக்கா, நீங்கள் வாங்க. அந்த திடநிலையில் என்ன இருக்கு பாருங்க.
பனிக்கட்டி.
பனிக்கட்டியா? சரி, அந்த பனிக்கட்டியானது எதாலமா செய்யப்பட்டது?
நீர்.
நீரால். சரியா? அப்போ இந்த நீரை வந்து நம்ம ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக ஃப்ரீசரில் வைக்கும்போது அது என்ன ஆகும்? அது அந்த நீரானது திடநிலையாக பனிக்கட்டியாக மாறும். சரி, இந்த பனிக்கட்டியானது நிரந்தரமாக அப்படியே இருக்குமா? என்னவா மாறும் திரும்ப அது? அதாவது வெப்பம் படும்போது, வெளியே காற்று படும்போது அது என்ன ஆகுது? திரும்ப நீராக மாறிவிடும். அப்போ நீரின் திடநிலை என்னன்னு கேட்டோம்னா என்ன சொல்லணும்?
பனிக்கட்டி.
பனிக்கட்டி. அருமை அருமை, கிளாப் பண்ணுங்க. சரி வாங்க.
தர்ணேஷ் வாங்க. இது அடுத்த நிலை என்னதுன்னு சொல்லுங்கம்மா பார்க்கலாம்.
திரவ நிலை.
திரவ நிலை. இங்கே குண்டானில் என்ன இருக்கு?
தண்ணி.
தண்ணீர். அப்போ திரவ நிலையில் நீரானது எப்படி இருக்கு? நீராகவே இருக்குது இல்லையா? சரி, இந்த நீரானது நமக்கு எங்கிருந்துமா கிடைக்குது?
மழை பெஞ்சு.
மழை மூலமாக கிடைக்குது. மழையில் கிடைக்கக்கூடிய நீர் எங்கெல்லாம் போய் சேருது? கடைசியாக போய் என்ன போகுது? கடலில் போய் கலக்குது. அதுக்கப்புறம் அந்த நீரானது ஆவியாகி மீண்டும் மழையாக வரத்தெல்லாம் நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இப்போ நீரோட நிலைகள் மட்டும்தான் பார்க்குறோம் இல்லையா? இப்படிப்பட்ட நீரை நாம் எப்படி பாதுகாக்கணும், எப்படி சேமிக்கணுன்றதெல்லாம் நான் அடுத்த வகுப்பில் சொல்ல போகிறேன். சரியா? இப்போ நீரோட நிலைகள் மட்டும்தான். சரி போங்க, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. போங்க சுகுமார், நீங்கள் வாங்க. இது என்ன நிலை படிங்க? இது வாயு நிலை.
வாய்வு நிலை.
வாயு நிலையில் தண்ணீர் எப்படிமா இருக்கும்? சூடா. வாயு நிலையில் எப்படி இருக்கும்? நீராவியாக இருக்கும். சரி, அங்கே என்னம்மா தட்டு போட்டு மூடி வச்சுக்குது? என்னாச்சு?
அது நீராவியா வருது.
அதில் புகை வருது பார்த்தீங்களா? அந்த புகையானது எப்படி வருது? அது தண்ணீரை கொதிக்க வைத்ததால். எதால? கொதிக்க வச்சதால அது என்ன ஆகுது? அதிகமாக சூடேறி அது புகையாக வருது. இதுதான் வந்து வாயு நிலை இல்லையா? இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நீராவி இல்லையா? சரி, பாருங்க, நல்லா புகை வர்ற தெரியுதா உங்களுக்கு? ஆ, அப்போ அதிகமாக வெப்பப்படுத்தும் போது நீரானது நீராவியாக மாறுது இல்லையா? இப்போ நீரோட மூன்று நிலைகள் உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அப்போ திட நிலையில் எப்படி இருக்கும்? பனிக்கட்டியாக இருக்கும். திரவ நிலையில் நீராக இருக்கும். அதுக்கப்புறம் வாயு நிலையில் நீராவியாக இருக்கும். நீரோட மூன்று நிலைகள் பற்றி தெரிஞ்சுக்கினீங்களா? இப்போ நீரானது எவ்வழியில் கிடைக்கிறது, அதை எவ்வாறு பாதுகாப்பது, நீர் எவ்வாறு மாசுபடுகிறது, மாசுபடாமல் தடுப்பது எப்படி, இதெல்லாம் வந்து நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இப்போ நீரோட மூன்று நிலைகள் தெரிஞ்சுக்கிங்க. என்னென்ன நிலை எனக்கு கடைசியாக ஒரு முறை சொல்லுங்க. அருமை அருமை, கை தட்டுங்க. சூப்பர்.